புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஜிஞ்சர் ஹோட்டல் எய்த்த மாரி இருக்குது இல்லை, அதான் ஜிஞ்சர் ஹோட்டலு. இது நேராக போனால் டிவி நகர் வந்துடும். இப்படி போய் ரைட்டு திரும்பினா வச்சுங்க முத்தியால்பேட்டை, ஏலமாரியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்பு. இங்கே லெஃப்ட்டு திரும்பினா ஏலமாரியம்மன் பஸ் ஸ்டாப்பு. அடுத்த இந்த இந்த ரோடு போய் ரைட்டு திரும்பினாக்கா பெருமா கோயில் பஸ் ஸ்டாப்பு. இப்போது இந்த ரைட்டு திரும்பினா வச்சிங்களேன் கருவாடி குப்பம். என்ன காட்ட வரேனாக்கா ஒரு சிங்கம் பூங்கான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாமே நல்லா அழகாக ரெடி பண்ணிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி பார்த்தாக்கா லெட்டின் போகிறதுக்கும் யூரின் போகிறதுக்கும் தான் இது வந்து உதவுது. ஏகப்பட்ட செலவு பண்ணி இந்த பூங்காவை வந்து அமைச்சாங்க வச்சிங்களேன். அதை பாருங்கள், அந்த ராக்கு எல்லாமே எப்படி டிசைன் பண்ணிக்கிறாங்க, மவுண்டன் ராக்கு எல்லாம். இப்போ பிள்ளைங்க சறுக்கு மரம் விட்ற மாரி இது ஒரு மவுண்டனு. இன்றைக்கி வந்து மழை ஜலம் கழிக்கிற இடமாயிடுச்சு. அது பாருங்க, உட்காரத்துக்கு நாற்காலி எல்லாமே போட்டு வச்சுக்கிறாங்க. பாண்டிச்சேரின்றது ஒரு அழகான மாநிலம். இன்றைக்கி சுற்றுலாத்தலத்தில் கோவா மாதிரி இது ஒரு ஊர். இன்றைக்கி ஆனால் இந்த இடம் பார்த்திங்கன்னா தெரியும், இவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ படு கேவலமாக வைக்க முடியுமோ அவ்வளோ கேவலமாக வச்சுக்கிறாங்க. புதுச்சேரி அரசாங்கம் இந்த இடத்த வந்து ஆய்வு செய்து இதை வந்து சரி பண்ணி பொதுமக்களும் குழந்தைகளும் வந்து போகிற மாரி, உக்கார மாரி, விளையாடுற மாரி கொஞ்சம் செஞ்சு கொடுங்க. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. கவர்மெண்டோடைய பணத்தை வீணாக்காமல் இதை சரி பண்ணி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். ஐயா ஜிஞ்சர் ஹோட்டலு கருவாடி குப்பம் போகிற வழி, முத்தியால்பேட்டை ஏலமாரியம்மன் கோயில். இந்த பூங்கா கொஞ்சம் சரி பண்ணி அழகு பண்ணி பொதுமக்கள் புழங்குறதுக்கு ஏற்றவாறு செய்து கொடுங்க இன்ஷா அல்லாஹ்.